நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உழைப்பு மண்ணா போச்சு. இங்க பாருங்களேன், வாழை கொலைய பாருங்க. காய் வந்த ஸ்டேஜ்ல அவ்வளவு அழிஞ்சு போச்சு, மொத்தமா சோழியே முடிஞ்சு போச்சு. இது தூக்கு தலைவரே.
இதெல்லாம் ஒரு தாய் பிள்ளைய பெத்தெடுக்க சமம். இங்க பாருங்க, ஒரு தாய் பிள்ளைய பெத்தெடுக்க சமம்.
காய் வந்துட்டு
எப்படி இருக்கு, எவ்வளவு உயரம் இருக்கு பாருங்க. இது வந்து பச்சை குழந்தை மாதிரி இது. இப்ப அது வந்து ஒரு பச்சை குழந்தை, தாய் மாசமா இருந்தா இப்ப வந்து குழந்தையவே பெத்து எடுத்த ஸ்டேஜ்ல வந்துட்டு பச்சை குழந்தை பாலூட்டி எடுக்கிற வயசுல இப்படி எல்லாம் சாஞ்சிட்டா நாங்க எங்க கொண்டு போவேன்? இந்த பிள்ளை வளர்ந்தா தான் எங்களுக்கு நல்லா இருக்குன்னு நினைச்சு நாங்க வாழை போட்டோம். இப்படி இருக்கு கொலை, நல்ல கொலை இப்படி போயிட்டு பச்சை மண்ணு அவ்வளவுமே. ஒரு தாய் பிள்ளைய பெத்து எடுக்கிறது எவ்வளவு கஷ்டப்படுன்னு ஒரு விவசாயிக்கு அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும். இந்த வாழையை வளர்த்தவனுக்கு தான் எனக்கு தெரியும் இந்த வாழை எப்படி நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன், வச்சேன், உரம் என்ன போட்டேன் இல்லைன்னு எல்லாமே போச்சு. மித்த எதுக்காட்டும் ஆஸ்பத்திரிக்கு போகலாம். இது எங்க நான் எங்க கொண்டு போவேன்? இதை கொண்டு ஒண்ணுமே செய்ய முடியாது. எங்கேயாவது போய் எதையாவது செஞ்சுட்டு தான் இது பண்ணலாம்னு இருக்கு. என்ன எவ்வளவு பாலை
இது அவ்வளவு மூட்டோட தெரிஞ்சிட்டு இங்க பாருங்க.
அவ்வளவு பெரிய காத்து. இந்த காத்து கண்ணுக்கு தெரிஞ்சா கூட எங்களை ஒரு சந்தோஷப்படுவோம். தெரியாம எல்லாமே போயிட்டு விடிஞ்ச அப்புறம் தான் பார்த்தா எங்க வேலைக்கு போறதுக்கே இஷ்டமா இல்லைங்க. வேலைக்கே போக வேண்டாம் நிலைமை ஆயிட்டு. 5 சீப்பு நல்ல காய், இப்படி காயா வராது. இப்படி வந்து எங்களுக்கு வேதனை. இப்படி அடிக்கு மேல அடியை வந்தா நாங்க என்னத்தை சொல்ல? அதுக்காண்டி காத்தை அடைச்சி நாங்க பெரிய கோட்டையா கட்டி வளர்க்க முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. இதுக்கு கடவுளா பார்த்து எதுவும் தந்தாதான் உண்டு.